வணக்கம் நண்பர்களே. சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசிக்கு மூன்றாம் இடமான மீனத்திற்கு சனி பகவான் வருகை தர இருக்கின்றார். அப்படி அங்கே வரக்கூடிய சனி பகவான் தன்னுடைய பார்வையாக பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து, ஒன்பது, பனிரெண்டு இந்த மூன்று இடங்களையும் வந்து பார்க்க இருக்கின்றார். மகர ராசிக்கு முழுமையாக வந்து ஏழரை சனியிலிருந்து விடுதலை அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு கொடுத்துரும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஏழரை ஆண்டு காலமாக போராடி கொண்டிருந்த மகர ராசிக்காரர்கள், ஒவ்வொரு முயற்சியிலும் தோல்வியை மட்டுமே கண்டு கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனி வந்து ஒரு மன மகிழ்ச்சிக்குரிய ஒரு காலகட்டமாக, வெற்றிகளை வந்து ருசி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படின்ட்டு சொல்லி சொல்லலாம். முயற்சிகள் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா முயற்சிகள் வந்து உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உறுதி செய்யப்படும். அலைச்சல் அப்படிங்கிறது குறையும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விரய செலவுகள் அப்படிங்கிறது வந்து உருப்படியான விரைய, கண்டிப்பாக இதுலேயும் கொஞ்சம் விரய செலவுகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது உருப்படியான விரய செலவுகள் சொல்லிக்கிற மாதிரி நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விரய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடும். குழந்தைகள் வழியில ஏற்படலாம், தந்தை வழியில ஏற்படலாம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முதலீடுகள், அடுத்த கட்ட முதலீடுகளுக்கு போகும்போது, ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க அடுத்த கட்ட முதலீடுகளுக்கு போகும்போது அது சார்ந்த விரய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது ஏற்படும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்பது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ட்டு நம்பலாம். இதுல வந்து குறிப்பாக வந்து நீங்க உஷாரா இருக்க வேண்டிய விஷயம் வந்து குழந்தைகள் வழி, தந்தை வழி, ஆஹ் இந்த சார்ந்த விஷயங்கள்ல வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள் வந்து ஆஹ் இருக்கும். ஓய்வு அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி நமக்கு வந்து இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆதாயமும் உண்டு, ஆதாயம் உண்டு, கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். பங்கு பிரிக்கிறதுல கொஞ்சம் எதுவும் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியில் உண்டு. தந்தை வழி, குழந்தைகள் வழியில அலைச்சல் மற்றும் விரயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய உடல்நலம், போக்குவரத்து எல்லாத்துலேயுமே கொஞ்சம் திட்டமிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா விரயங்களை குறைத்து கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறதுனால குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா வந்து கை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத வந்து நிறைய வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது எதிர்பாராத யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதும் இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. அதையும் கொஞ்சம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மற்றபடி மகிழ்ச்சிக்கு குறைவு இல்லை. இரண்டரை ஆண்டு காலத்திற்கு நீங்கள் சற்று ஃப்ரீயாக இருக்கலாம். இந்த இரண்டரை ஆண்டு காலம் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறது, இந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது, நிறைய வந்து பயணங்கள், டூரு, புண்ணிய யாத்திரைகள் இதெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். தர்மத்தை மட்டும் கடைபிடித்து கரெக்டாக நகர்த்துங்க அந்த ரெண்டரை வருஷத்தை. காரணம் என்ன அப்படின்னா, அடுத்தது உங்களுக்கு அர்த்தாசிரமமாக மாறும் அடுத்த சனி பயிற்சி. அதனால் வந்து நம்ம இந்த ரெண்டரை வருஷமும் கொஞ்சம் கவனமாக நீதி நேர்மையோடு நடந்துக்கிட்டோம் அப்படின்னா எதுலையும் கொஞ்சம் சிக்காமல் தப்பிச்சுக்கிடலாம். சரிங்களா? வேறு மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது வந்து சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். உங்களுடைய ஜ சுய ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட வந்து நீங்கள் ஆலோசனை பண்ணிக்கோங்க. அது வந்து இன்னும் நிறைய உங்களுக்கு வந்து தசாபுத்திகள் சார்ந்து நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு நிறைய வந்து வழிகாட்டுறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேருவதற்கு அது உதவிகரமாக இருக்கும். நம்மக்கிட்ட ஏதாவது ஜோதிட ஆலோசனை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கீழே தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய முன்பதிவை உறுதி செய்து கொள்ளுங்கள். சரிங்களா? மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? பிரபஞ்சம் எல்லோருக்கும் அருளட்டும். நன்றி, வணக்கம்.